ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிரும் அப்படின்ற அளவுக்கெல்லாம் ரசிகர்கள் பேசுறாங்க. தமிழ் சினிமால goat ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிருமா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக சொல்கிறேன். நான் முதல் முதல்ல ஒரு மாதம் ஒருத்தருக்கு வந்து ஐநூறு ஐநூறுரூவா சமம் கொடுக்கலாம், இல்லை வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம். இது போன்ற உதவிகள் தான் நீங்கள் செய்ய முடியும். இல்லை வந்து மார்க் எடுத்த பிள்ளைகளுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்கலாம். இப்படி தான் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் அதிகாரத்தில் வந்து உட்காந்தா இப்போ இதனுடைய வருவாய் எப்படின்னா ஆயிரம் கோடி கடந்து போகுது. இப்போ இன்னொரு படம் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்டி நைன் வருது, அந்த படம் வந்து டிசம்பருக்குள்ளே வருதுன்னு வச்சு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ஓகே.
அப்போ என்னாச்சு, ஆயிரம் கோடியில் ஆயிரத்தி ஐநூறு கோடியும் தாண்டி வர்த்தகம் நடக்கும்னு சொல்ல வரேன் நான்.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் ரீச் ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சம்பாதின்னு கேட்டால் அவர் இன்னும் கூட ஒரு வயசு இருக்குது சார். இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தானே இருக்கார். ஐம்பது வயசு ஆயிடுச்சு. இன்றைக்கும் அவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கிறார். அதுவும் இன்றைக்கி இருக்கிற ஒரு தொழில்நுட்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவர் வந்து மார்க்கெட் அசைக்க முடியாத மார்க்கெட். வெற்றின்றது ஏற்கனவே தெரியும், வியாபாரமெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா போட்ட பணத்தை எடுத்துட்டாங்கன்ற தகவல் இருக்குது. இளைஞர்களுடைய அந்த ஆட்டத்தை வந்து நான் பார்த்து நல்லபடியாக தேட்டரை விட்டு வெளியே போனால் போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எத்தனையோ ஒரு மூணு தடவை என்ன பார்த்தேன் சிவகாசி படத்தை மட்டும், சரிங்களா. ஒரு வழியாக வந்து நம்ம பத்திரமா வெளியே போயிட முடியுமா? goat படத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இது பெரிய இமாலய வெற்றி, ஒரு மாஸ் வெற்றின்னு சொல்லலாம், இமாலய வெற்றின்னு கூட சொல்ல முடியும் இதை. அப்படி இருக்கும்போது
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Cheguvera அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தினேஷ்.
சார், இப்போ இன்னைக்கு காலையில goat ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வருது, பாதி நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது. ஒரு சிலர் வந்து ஆயிரம்
நெகட்டிவ்லாம் கிடையாது, ஒரு டென் பர்சன்ட் அது எப்பவுமே வர்றது தான். அது அது வரணும், அது வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிரும் அப்படின்ற அளவுக்கெல்லாம் ரசிகர்கள் பேசுறாங்க. தமிழ் சினிமால goat ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிருமா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக சொல்கிறேன். நான் முதல் முதல்ல தினேஷ் நான் தான் சொன்னேன். என்னென்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துக்கு ஆயிரம் கோடி வந்து வருவாய் வந்து விட்டுட்டு வராரு யார், விஜய் அப்படின்னு. இதை சொன்ன உடனே வந்து சில பேர் என்னை வந்து போனை போட்டு, என்ன சார் ஆயிரம் கோடிக்கு வருதா, நீங்களே இடி அனுப்பிச்சிருங்க போல இருக்குது, நீங்களே வந்து ஐடி அனுப்பிச்சிருங்க போல இருக்குன்னு சொன்னேன். அப்போ நான் விளக்கமாக சொன்னேன், நீங்கள் முழுசாக பாருங்கள், நான் சொன்னது வெறும் தமிழ்லைனில் மட்டும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக சொல்ல போனீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு படத்தில் வந்து அவர் வந்து ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடியோ இல்லை இரநூறு கோடியோ வாங்கினால் கூட அது சம்மந்தமாக இன்டைரக்டாக வந்து வரக்கூடிய அந்த வருவாய், அந்த வர்த்தகம், நான் சொல்கிற வர்த்தகம் இன்டைரக்டாக பல வர்த்தகங்கள் இருக்குது சினிமா மூலமாக. அவர் மட்டும் சம்பளம் வந்து இரநூறு கோடி வாங்குறாரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான தயாரிப்பாளர்கள் கடைசியாக போய் அந்த லாபம் சேரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மூணு நானூறு ஐநூறு கோடிக்கு மேலே வந்துடும். அப்படி இருக்கும்போது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் அவர் கொடுத்தாருன்னா கூட ஆயிரம் கோடி வர்த்தகம் நடக்குது. வருவாயின்னு சொல்ல, விஜயோட வருவாயின்னு சொல்ல வர்த்தகம் நடக்குது. அப்படி ஒரு ஆயிரம் கோடி வர்த்தகம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து மாத வருமானத்தை ஈட்டி கொடுக்குற அந்த தொழிலை வந்து விட்டுட்டு வராரு அப்படின்ற பொருள் தான் நான் சொன்னேன். நீங்களாம் வந்து ஏதாவது கோர்த்துக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னது இப்படி இப்படியா நான் சொன்னேன். இப்போ என்ன கேட்டால், ஒரு படத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம், நான் நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து ஒரு படம், இந்த ஒரு படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஆயிரம் கோடி இருந்துச்சு. இப்போ நீங்கள் லியோவும் கிட்டத்தட்ட இதே வருஷத்தில் வந்த படம் தான், உங்களுக்கு தெரியும் சரிங்களா? அந்த உடைய வருவாய் இப்போ இதனுடைய வருவாய் எப்படின்னா ஆயிரம் கோடி கடந்து போகுது. இப்போ இன்னொரு படம் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்டி நைன் வருது, அந்த படம் வந்து டிசம்பருக்குள்ளே வருதுன்னு வச்சு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ஓகே.
அப்போ என்னாச்சு, ஆயிரம் கோடியில் ஆயிரத்தி ஐநூறு கோடியும் தாண்டி வர்த்தகம் நடக்கும்னு சொல்ல வரேன் நான்.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் ரீச் ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு படத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு ஆயிரம் கோடி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது வந்து உண்மை நிலை. அப்போ இந்த வர்த்தகத்தை விட்டுட்டு, இந்த வியாபாரத்தை விட்டுட்டு, இந்த தொழிலை விட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு ஒரு வராருன்னு சொன்னால் அப்போ தான் அந்த அரசியலுடைய வருகை வந்து வலிமையாகுது.
அதத்தான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன் சார். வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல பேசும்போது, மொத வந்து ரெண்டு வருஷம் பிரேக் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இல்ல நான் இன்னொரு படத்தோட நான் ஃபுல்லா வந்து ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன் இவ்வளவு பெரிய வர்த்தகத்தை விட்டுட்டு விஜய் வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லா இறங்குறாரு?
இது ரொம்ப சாதாரண கேள்வியாக நீங்கள் இதை கேட்டீங்க. இது பல வகையில் அவருக்கு வந்து சினிமாவில் ஏற்பட்ட என்ன சொன்னால் அந்த என்ன அந்த அனுபவங்கள், அந்த அவருக்கு ஏற்பட்ட அவமானங்கள், வலிகள், இது எல்லாத்தையும் வந்து கடந்து தான் இந்த அரசியல் கட்சியை உதயமாயிருக்கு. ஏதோ இந்த அரசியல் கட்சி வந்து அவர் வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு தொடங்குறதோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக, அவருடைய தகுதியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணுன்றதுக்காக, அதாவது கேட்டிங்கன்னா ஒரு நடிகர்ன்றதை தாண்டி ஒரு அரசியல்வாதியாக தன்னை மாற்றிக்கொள்ளணுன்றதுக்காக கிடையாது. முழுக்க முழுக்க இந்த மக்கள் வந்து நம்மளை இவ்வளோ தூரம் நம்ம இந்த மக்கள் வந்து தூக்கி வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து தனிமையாக பிறந்த புள்ள, சரிங்களா? தனிமைனா துணை வந்து பார்த்தீங்கன்னா தங்கை இருந்தாலும் கூட அந்த தங்கையும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அவருக்கு அவருக்கு துணை அவரே தான் அப்படின்ற மாதிரி. அதாவது வீட்டில் ஒரு துணை இல்லை. இப்போ நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் பிறந்திருக்காங்க, பின்ன எனக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பேர் பிறந்திருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் வந்து அவருக்கு வந்து ஒரே ஒரு தங்கை இருந்தாலும் அந்த தங்கையும் கூட பார்த்தீங்கன்னா மிக சொற்பமான ஒரு பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை குழந்தையில அவங்க வந்து வறுமையில் இருக்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க தங்கை. அப்போது அந்த பணம் தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய காரணமாக இருந்தது தங்கையோட இழப்புக்கு. அந்த பணம் வந்து மிதமிஞ்சின பணத்தை பார்த்துட்டாரு விஜய், சரிங்களா? அவர் தேவைக்கு அதிகமாகவே வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து உட்காந்து சாப்பிட்டா கூட இரண்டு தலைமுறைக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்குது. இனிமேல் அவருக்கு பணம் அவருக்கு தேவையே இல்லை. பணத்தை வந்து இந்த அரசியலை வந்து சம்பாதிக்கணுன்ற அந்த எண்ணமும் அவருக்கு இல்லை. அப்போது ஒரு கட்டத்தை தாண்டி இந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம வந்து செய்யணும். அப்போது மக்களுக்கு செய்யணும்னா நீங்கள் வந்து வெளியிலேருந்து செய்கிறது வேறு. ஒரு மாதம் ஒவ்வொருத்தருக்கு வந்து ஐநூறு ஐநூறுரூவா சம கொடுக்கலாம், இல்லை வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம். இது போன்ற உதவிகள் தான் நீங்கள் செய்ய முடியும். இல்லை வந்து மார்க் எடுத்த பிள்ளைகளுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்கலாம். இப்படி தான் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் அதிகாரத்தில் வந்து உட்காந்தா இங்கே வந்து ஒரு தலைமுறையே மாற்ற முடியும். ஏன்னா அந்த அந்த பவர் இருக்குது. அந்த அதிகாரத்துக்கு வந்து ஒரு முதலமைச்சர்ன்ற அந்த அந்த பவர் இருக்குல்ல, அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறையே மாற்றி அமைக்க முடியும். ஒட்டுமொத்த சட்டங்களும் அவர் கையில் இருக்கும். இங்கே வந்து சட்டங்கள் இவர் கையில் இருக்காது, இவர் அதிகாரம் இவர் கையில் கிடையாது. அப்போ என்ன கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவினர் ஒரு குழுவுக்கு ஒரு நல்லது செய்ய முடியும், அவ்வளோதான். அவங்களுக்கு என்ன அதிகபட்சம் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பண உதவி செய்ய முடியும், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும், அவ்வளோதான், ஒரு குறுகிய வட்டம். ஆனால் ஒரு முதலமைச்சராக வந்து உட்காந்தா, அதிகாரத்தை வந்து உட்காந்தா ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதான் நான் சொல்கிறேன், ஒரு தலைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீர்படுத்த முடியும், மாற்றி அமைக்க முடியும், உய உயரடைய முடியும். அப்படியான ஒரு சூழ்நிலை அவர் வந்து வராரு. இப்போ இதுக்கு தானே தவிர இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பலரும் வந்து உங்களுக்கு தெரியும், அரசியல் வந்தாலே வந்து சம்பாதிக்கிறான், அந்த சம்பாதனை அவருக்கு தேவையில்லை. அப்படி சம்பாதின்னு கேட்டால் அவர் இன்னும் கூட ஒரு வயசு இருக்குது சார். இன்னும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தானே இருக்கார், ஐம்பது வயசு ஆயிடுச்சு. இன்றைக்கும் அவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கிறார். அதுவும் இன்றைக்கி இருக்கிற ஒரு தொழில்நுட்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவர் வந்து மார்க்கெட் அசைக்க முடியாத மார்க்கெட். அப்போ எத்தனை ஆயிரம் கோடி அவரால் சம்பாதிக்க முடியும்? அரசியலில் வந்து சம்பாதிக்க முடியுமானா கூட அவ்வளோ சம்பாதிக்க, அந்த அளவுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவில் வந்து சம்பாதிக்க முடியும். அப்போது முழுக்க முழுக்க மக்களுக்கு வந்து நன்மை செய்யணுன்ற அந்த எண்ணத்தில் வந்து ஒரு தூய்மையான உள்ளத்தோடு தான் வராரு அரசியலுக்கு.
செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு. ஸோ அதற்காக பர்மிஷன் வாங்குறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் போயிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போது பிளான் பண்ணபடி மாநாடு நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான பிளான் எல்லாம் இருக்காங்க?
இல்லை, திட்டமிட்டு குறிப்பிட்ட தேதி வந்து இருபத்தி மூணு அது நடக்குது, மாநாடு நடக்குது. அதுக்கான வேலைகள் வந்து தொடங்கப்படுது. இந்த திரைப்படம் அந்த ரிலீஸ் வெற்றிக்காக காத்திருந்தாங்க. வெற்றின்றது ஏற்கனவே தெரியும், வியாபாரமெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா போட்ட பணத்தை எடுத்துட்டாங்கன்ற தகவல் இருக்குது. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த அடுத்த நாட்கள் இந்த ரெண்டு மூணு நாட்கள் இப்படி போயிடும். ஸோ பத்தாம் தேதியிலேருந்து முழுவீச்சு, என்ன சொல்லப்போனால் நாளையிலேருந்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா முழுவீச்சில் அந்த வேலைகள் தனியாக நடக்குது. ஏன்னா திரைப்படத்துக்கு தனியாக ஒரு குழு இருக்குது, அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இந்த திரைப்படம் சம்மந்தமாக எந்த எந்த பணிகளும் கிடையாது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க மாநாட்டு பணிகள் தான் அவர் வந்து ஈடுபடுறாரு. அதுக்கான ஒரு குழு இருக்குது.
இங்கே எல்லாமே வந்து பெரிய அளவில் இருக்குது. அந்த குழுக்கள் எல்லாமே ஒரு நாற்பது பேர் கொண்ட குழு, அப்படி தான், அஞ்சு பேர் பத்து பேர்லாம் இல்லை. ஸோ அதுக்கான வேலைகளை அவங்க இருக்கிறாங்க. திட்டமிட்டு எந்த விதமான என்ன சொன்னால் ஒரு வதந்திகள் ஈடுபடாமல் காவல்துறை வந்து சில கேள்விகள் கேட்டு அனுப்பியிருக்காங்க. அது ரொட்டீன், நல்லா புரிஞ்சுங்க. ஒரு இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா அந்த இருபத்தோரு கேள்விகளுக்கும் இவங்க வந்து பதில் தரணும். அந்த பதில் அடிப்படையில் அவங்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவங்க செய்யணும். அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவங்க செய்ய முடியும்னு சொல்லி அவங்க ஒரு கன்கரன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு அதை வந்து அந்த பர்மிஷனை கொடுக்கும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். அது இந்த இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க, இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொட்டீன், வழக்கமாக கேட்கறது தான். இதை வந்து விஜய் அவர்கள்னா தனியாக கேட்கணும்னா சில பைத்தியங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கு. என்னென்னு கேட்டால் இருபத்தோரு கேள்வி இல்லை முப்பது கேள்வி கூட கேட்பாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லையா. நான் சொல்கிறது குறிப்பிட்ட நான் யாரையும் வன்மமாக பேசணுன்ற எண்ணம் இல்லை. சில பேர் இதையே ஒரு ட்ரோலாக்கி உருட்டுறாங்க. இருபத்தோரு கேள்வி கேட்டாங்க, இருபத்தோரு கேள்வி, இந்த இருபத்தி ஒரு கேள்வியுமே இவர் இல்லை வேற யார் மாநாடு நடத்தினாலும் கேட்பாங்க. யார் வந்து எத்தனை வாகனங்கள் வருது வரும் ஒரு உத்தேசமாக, சரிங்களா, தோராயமாக தான் சொல்ல முடியும். அப்போ வந்து என்ன மாதிரி எங்கே வந்து அவங்க பார்க் பண்ணுறதுக்கான இடத்த ஒதுக்கியிருக்கீங்க, வரவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு வழி இருக்கா, அதுக்கப்புறம் எந்தெந்த விஐபிக்கெல்லாம் வராங்க, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரணும்ல. இப்படியான வந்து ஒரு இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டு அந்த கேள்விகளுக்கான பதில் விளக்கமும் விஜய் அவர்கள் தரப்பில் வந்து தவெக தரப்பில் அளிக்கப்பட்டு, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி மாவட்ட கண்காணிப்பாளருடைய அந்த கன்கரன்ஸோட வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதுக்கான ஆர்டர்ஸ் இஷ்யூ இஷ்யூ பண்ணாங்க. அதுக்கு எந்த தடையும் கிடையாது. அதுக்கான இங்கே யாரும் தடையும் ஏற்படுத்தவே இல்லை. கரெக்டான திசையில் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் அது இனி இனி மா இப்போ படம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டு வேலைகள் பற்றி தான் பேசுவாங்க.
Okay sir. இப்போ goat படத்தை பொறுத்த வரைக்கும் goat படத்துல எந்த இடத்துலையுமே தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கொடியோ இல்ல அந்த பெயரையோ பயன்படுத்தி அதை விளம்பரப்படுத்தாதீங்க, ரசிகர்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. விஜய் நினைச்சிருந்தா அதை செஞ்சிருந்திருக்கலாமே.
அது இல்லை சார், அது வந்து ஒழுக்கப்படுத்துகிறார் சார், ஒழுக்கத்துக்கு கொண்டு வராரு, ஒழுக்கத்துக்கு கொண்டு வராரு. நான் உங்களுக்கு சிவகாசி படம் பார்த்தேன். சிவகாசி படம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இளைஞர்களுடைய அந்த ஆட்டத்தை வந்து நான் பார்த்து நல்லபடியாக தேட்டரை விட்டு வெளியே போனால் போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எத்தனையோ ஒரு மூணு தடவை என்ன பார்த்தேன் சிவகாசி படத்தை மட்டும், சரிங்களா. ஒரு வழியாக வந்து நம்ம பத்திரமா வெளியே போயிட முடியுமா அப்படியான ஒரு ஒரு என்ன சொன்னால் அந்த மாதிரியான வந்து ஒரு அஜிடேஷன், அதாவது அந்த இளைஞர்கள்கிட்ட வந்து அந்த என்ன சொன்ன ஒரு சுனாமி அலை எப்படி இருக்குது அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு அலை வீசுறதை பார்த்தோம். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிருக்கும் உலக அளவில் வந்து வேற யாருக்கும் இந்த மாதிரியான வந்து ரசிகர்கள் ஒரு காலத்தில் இருந்திருப்பாங்க, இருக்க இருந்திருக்கிறாங்க. ரஜினிக்கு இருந்திருக்காங்க. நான் அந்த முரட்டுக்காளை படம் வரும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். தேட்டர் ஸ்க்ரீன் முன்னாடி டான்ஸ் ஆடுற ஆட்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விஜய் இது போன்ற ரசிகர்கள் வேறு எந்த மொழி படங்களில் யாருக்கு இப்படி இருப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆரவாரம் என்று சொல்லுவாங்கல்ல, ஆர்ப்பரிக்கிறது, அந்த மாதிரியான வந்து இதை பார்த்தோம். சிவகாசி படத்திலே பார்த்தோம். அது படம் வந்து உங்களுக்கு தெரியும், ஏறக்குறைய ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. அப்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த goat படத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இது பெரிய இமாலய வெற்றி, ஒரு மாஸ் வெற்றின்னு சொல்லலாம், இமாலய வெற்றின்னு கூட சொல்ல முடியும் இதை. அப்படி இருக்கும்போது அங்கே வரக்கூடிய தொன் கட்சி, அதாவது ரசிகர்கள் அங்கே வந்து ஒரு தொண்டர்கள்ன்ற அந்த முறையில் வந்து கட்சியோட கொடியெல்லாம் காட்டினாங்கன்னா அங்கே தேவையில்லாமல் சர்ச்சைகள் வந்து உருவாகும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து கட்சின்ற எல்லையை கடந்தவர், ம வெகுஜன மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர். அப்படிங்கும்போது அங்கே வந்து ஒரு கொடியை, கட்சி கொடியை காட்டும்போது அங்கே வந்து தேவையில்லாமல் சர்ச்சைகள் ஏற்படும். அது ஒரு ஒழுங்கினமான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது தன்னுடைய கட்சியினரை வந்து ஒழுங்குபடுத்துகிற விதம், கட்சியினரை ஒழுங்குபடுத்துகிற விதமாக அங்கே நீங்கள் வந்து கொடிகளை காட்டாதீங்க. இது ரசிகர்கள்கிட்ட கட்டளை அல்ல, ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியவர்களுக்கு விடப்பட விடப்பட்ட கட்டளை. ஏன்னா நீங்கள் வந்து அங்கே போய் வந்து கொடியை நீங்கள் கட்டாதீங்க, இது பண்ண இது வந்து முழுக்க முழுக்க வியாபாரம். ஆனால் இதே வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி படங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது படம் அந்த மாதிரி தான் இருக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய திமுகவில் இருக்கும்போது சில படங்கள் அப்போல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் படம் படங்கள் தானே. அதை தாண்டி வந்து நம் நாடுன்ற படம்லாம் வந்திருக்கும், நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் வந்து திமுக கரை வெட்டி போட்ட போட்டே வருவார், கரை வெட்டி போட்டு வேட்டி கட்டி வருவார் பார்த்து நம் நாடுன்ற படத்தை. அதற்கு பிறகு அவர் வந்து திமுக வந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் கேட்டால் கடைசியாக நடித்த படம் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கூட படம் நடித்தா அதெல்லாம் பாதியில் நின்றுச்சு அந்த படம் தான். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் முழுக்க முழுக்க அரசியல் கட்சி. இப்போ எப்படி விஜயகாந்த் விருதகிரியில் நடித்தார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதிமுக கொடியே வந்து அதில் வந்து படத்தில் வந்து காட்சியாக வரும். ஸோ அந்த மாதிரியான படமாக தான் வந்து சிக்ஸ்டி நைன் இருக்கலாம்ன்றது ஒரு யூகம்தான். அப்படியான இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து வந்து ஒரு முழுக்க முழுக்க கொள்கைகள்லாம் அறிவிக்கப்பட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து அவர் மாறிட்ட போது அப்போ அவர் விடக்கூடிய அந்த கட்டளைகள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கட்சி சார்ந்த ஒரு படமாக கூட இருக்கலாம், அரசியல் சார்ந்த படமாக கூட இருக்கலாம். அது சில உங்களுக்கு கூட எச் வினோத்னு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுப்புராஜ் ஆ அப்படியான ஒரு ச தகவல் வந்துகிட்டு இருக்குது.
கார்த்திக் சுப்புராஜ்.
எச் வினோத் தான் நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து சிக்ஸ்டி நைன் போட்டு ஆஸ் போட்டு சுப்புராஜ் பேரை பார்த்தோம் நம்ம. அது இருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இனிமேல் தான் தெரிய வரும். ஏன்னா இந்த இணையத்தில் வரதை வச்சு நம்ம நம்ம நம்ப முடியல, உடனே கிளாரிஃபையும் பண்ண முடியல நம்ம. ஏன்னா கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஒரு சூழலும் இப்போ இல்லை. ஆனால் நான் வந்து பார்த்தேன் வந்து வந்து கார்த்திக் சுப்புராஜ் கார்த்திக் சுப்புராஜ் ஆ கார்த்திக் சுப்புராஜ்ன்ற பேரை நம்ம பார்த்தோம்.
கார்த்திக் சுப்புராஜ்.
இதுக்கு முன்னாடி எச் வினோத் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து உறுதி பண்ணக்கூடிய சூழல் இப்போ இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அதனால் எதுக்குன்னா ஆனாலும் அந்த சிக்ஸ்டி நைனில் வந்து ஒரு அரசியல் படமாக இருக்குன்றது பொதுவான ஒரு பார்வையாக இருக்குது.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.